உங்கள் உழவன் மகடுவின் இனிய வணக்கத்துடன் அறிஞர் அண்ணா எழுதிய வேலைக்காரி என்னும் நாடகத்தினை தொடர்ந்து கேட்டு சுவைத்து வருகின்றோம். அவ்வகையில் காட்சி 20இல் காளி கோவிலில் வேதாச்சல முதலியாரும் சொக்கனும் கோவிலில் பூசை நடத்தி முடிக்கின்றார்கள். தொடர்ந்து காட்சி 21. இடம் காளி கோவில். இருப்போர் ஆனந்தன் மணி. பக்தன் வந்திருக்கிறானே, பூஜை வேலை தவறி ஏன் என்று பார்க்கிறாயா? ஏ காளி, உன்னையே நம்பி தவம் கிடந்த என்னை நீ கைவிடலாமா? மனிதர் கைவிட்டாலும் மாதா காப்பாற்றுவாள் என்று நம்பியிருந்த என்னை இக்கதிக்கு ஆளாக்கலாமா? நீ எவனுடைய சதியால் வஞ்சனையால் என் குடும்பம் நாசமாயிற்றோ அவனுக்காமா நீ அருள் புரிவது? இது முறையா? வேதாச்சல முதலி செய்துள்ள பாவங்களை நீ அறிய மாட்டாயா? எத்தனை குடும்பங்களை கெடுத்தான். ஒரு பாவமும் அறியாத என் தகப்பனை கொன்றான் பாவி. அவனுக்கு நீ எப்படி அருள் புரிந்தாய்? அதற்கு எப்படி உன் மனம் இடம் கொடுத்தது? தாயே, இதோ பார் என்னை, ஏழையை பார். உழைத்து உழைத்து உருக்குலைந்து போன என்னை பார். உன்னையன்றி வேறு கதியில்லை என்று நம்பி மோசம் போன என்னை பார். நான் என்ன செய்தேன் உனக்கு கேடு? ஆயிரம் கண்ணுடையாள் என்று அர்ச்சிக்கிறார்களே உன்னை, அதில் ஒரு கண்ணால் பார்க்க கூடாதா இந்த ஏழைப்படும் அவதியை? உன்னை பக்தியோடு பூஜித்தால் பலன் உண்டு என்று சொன்னார்களே, நான் பூஜித்து கண்ட பலன் என்ன? எவன் என் குடும்பத்தை கெடுத்தானோ அவனை ரட்சித்தாய் நீ. என் கால் வலிக்க உன் கோயிலை சுற்றினேன். என் வாய் வலிக்க உன் நாமத்தை பூஜித்தேன். மாதாவே, மாகாளி, மகேஸ்வரி, லோகநாயகி என்று உன்னை பக்தியோடு வேண்டினேன். வாழ வகையின்றி திகைத்தேன். கடன்பட்டேன், கல்லுடைத்தேன், மூட்டை சுமந்தேன், வண்டி இழுத்தேன். நான் பாடுபட்ட பணத்தை என் சுக வாழ்விற்கா செலவிட்டேன்? இல்லை. சூடம் வாங்கினேன், மாலை இட்டேன், உனக்கு படையல் படைத்தேன். என் பக்தியில் என்ன தவறு கண்டாய் சொல்? சகலருக்கும் தாயேதானே, சகலருக்கும் தாயேதானே. ஏன் உனக்கு இந்த ஓர வஞ்சனை? என்னை போன்ற ஏழைகளை ஏன் இப்படி துடிக்கச் செய்கிறாய்? ஏன் பல கோடி மக்களை பதை பதைக்கச் செய்து சிலரை மட்டும் சீராக்கி வைக்கிறாய்? கள்ளங்கபடமற்றவர்களை அனலில் புழு போல் துடிக்க வைத்து சூது வஞ்சனை சதி செய்யும் சண்டாளர்களை ஏன் விட்டு வைக்கிறாய்? கால் தடுமாற்றம். அப்பொழுது மாலை உனக்கு மலர் மாலை, பாதகன் அளித்த பல வகையான பழங்கள், அக்கிரமக்காரன் அளித்த பரிசு, வகை வகையான படைப்பு, வஞ்சகன் கொடுத்த நெருப்பு, என்னை போன்ற ஏழைகள் உன் பக்கத்தில் வருவதை தடுக்கும் பரம சத்ருக்கள். இதோ பார், ஏழை அழுத கண்ணீர்.
எளியோர்களின் துயர், ஏமாந்தவர்களின் இரத்தம். பக்தா, நீயா இப்படி பேசுகிறாய் என்று பதை பதைக்கச் செய்து சிலரை மட்டும் சீராக்கி வைக்கிறாய். கள்ளங்கபடமற்றவர்களை அனலில் புழுப்போல் துடிக்க வைத்து சூது வஞ்சனை சதி செய்யும் சண்டாளர்களை ஏன் விட்டு வைக்கிறாய்? கால் தடுமாற்றம். அப்பொழுது மாலை உனக்கு மலர் மாலை, பாதகன் அளித்த பல வகையான பழங்கள், அக்கிரமக்காரன் அளித்த பரிசு, வகை வகையான படைப்பு, வஞ்சகன் கொடுத்த நெருப்பு, என்னை போன்ற ஏழைகள் உன் பக்கத்தில் வருவதை தடுக்கும் பரம சத்ருக்கள். இதோ பார், ஏழை அழுத கண்ணீர். எளியோர்களின் துயர், ஏமாந்தவர்களின் இரத்தம். பக்தா, நீயா இப்படி பேசுகிறாய் என்று கேட்கிறாயா? கேட்கிறாயா நீ? கேள், தைரியம் இருந்தால். இருதய சுத்தியோடு பதில் கூறுகிறேன், கேள். ஊரை கெடுப்பவன் உன்னை பூஜித்தால் அவனை ரட்சிப்பதா? உனக்கு நீதியின் லட்சணமே தெரியாதா? நீதிக்கு நேர்மைக்கும் உனக்கும் நெடுநாள் பகையா? உனக்கு தர்மதேவதை என்ற பெயர் தகுமா? என் பூஜையை ஏன் ஏற்றுக்கொண்டாய்? ஏற்ற பின் திக்கற்ற என்னை ஏன் தவிக்கச் செய்தாய்? என் உழைப்பை உண்டு கொழுத்தவன் என்னை வஞ்சித்தால் உனக்கு அடிமையாக இருந்து உழைத்ததற்கு பலன்தான் என்ன? என் உழைப்பை உண்டு கொழுத்தாயே, உனக்கு கருணை இல்லையா? நெஞ்சிலே ஈரம் இல்லையா என்று கேட்பேன் அல்லவா? அதுபோலவே உன்னை கேட்கிறேன், நீ செய்தது நியாயமா? ஏன் பேசாமல் இருக்கிறாய்? எங்கே என் கேள்விக்கு பதில்? ஏழையை பணக்காரன் அடிக்கும்போது எப்படி ஏழை வாய் திறவாமல் இருக்கிறானோ அப்படித்தான் இருக்கிறாயோ நீயும்? ஏ காளி, ஏழையின் மனம் ஓர் எரிமலை, அதிலிருந்து கிளம்பும் ஜுவாலையைப் பார். ஹ ஹ ஹ ஹ ஹ, பார், ஜுவாலையைப் பார், ஹ ஹ ஹ ஹ ஹ என்று வெறிச்சிரிப்பு சிரிக்கின்றான். பாவம், நீ என்ன செய்வாய்? நான் தான் பித்தன், உன்னையே நம்பி கிடந்தேன். அது என் பைத்தியக்காரத்தனம். நயவஞ்சகத்தால் வேதாச்சல முதலி கொழுத்தான். அது உன் அருளால் வந்தது என்று எண்ணினேன். அதுவும் என் பைத்தியக்காரத்தனம். ஆனால் எனக்கு இருந்த போதை தெளிந்தது. ஆட்கள் வந்து ஆனந்தனை விரட்டுகின்றார்கள். ஆனந்தன் ஓடுகிறான். அங்கு மணி சைக்கிளில் வருகிறான். ஆனந்தன் மணி மீது மோதுகிறான். யாரடா நீ? நில்லுடா. அடே நீயா? ஆனந்தா, ஆனந்தன், என்ன இது? மணி, மணி, என்னை காப்பாற்று. ஆட்கள் துரத்தி கொண்டு வருகிறார்கள். நான் எங்கேயாவது போய் ஒழியணும். என்ன என்ன? அவசரத்தில் என்ன என்னமோ செஞ்சிட்டேன். ஏன், யாரையாவது கொலை செய்து விட்டாயா? இல்லை, அவமானப்படுத்தி விட்டேன்.
யாரை? வேதாச்சல முதலியாரையா? இல்லை, காளியை. பு, இவ்வளவுதானா? மணி, அதோ ஆட்கள் வருவது போல் சத்தம் கேட்குது. நான் எங்கேயாவது சீக்கிரம் ஒளியணும். பயப்படாதே, அதோ தெரியும் கொல்லையை தாண்டி போனால் அதற்கு பக்கத்தில் ஒரு பாழுங்கிணறு, அதிலே போய் பதுங்கிக் கொள். வர்ற ஆட்களை நான் பார்த்து கொள்கிறேன், நீ போப்பா. ஏம்பா இந்த பக்கம் யாராவது ஒரு ஆள் வந்தானா? ஓ, நில்லுங்கள், சைக்கிளை தூக்கிக் கொள்கிறேன். ஆனா ஆளா? கட்டையும் நெட்டையும் இல்லாம நடுத்தரமா என்றான் ஜனங்களிடம் மணி. அதற்கு ஜனங்கள், ஆமா ஆமா, கருப்பும் சிகப்பும் இல்லாம சாம்பல் நிறமாய் ஒரு ஆளு. அதற்கு மணி வழியை மாற்றி கூறி, அடடே, இப்பத்தான் இந்த பக்கம்தான் போறான், ஓடுங்க ஓடுங்க, நானும் வரேன் என்று மணி ஆனந்தன் மறைவிடத்திற்கு வருகிறான். ஆனந்தனிடம் மணி, ஆனந்தன், மணி மணி, சீக்கிரம் வா, சீக்கிரமா வா, இங்கே ஒரு மூட்டை இருக்குது. அதற்கு மணி கேட்கிறான், புதையலா? பிடி, தூக்கு. அவிழ்த்தால் பிணம். இருவரும் சேர்ந்து அவிழ்க்கின்றார்கள் பிணம். அதற்கு மணி, அடடே, எங்கப்பா ஓடுறே, நில்லு ஆனந்தா, உன் அதிர்ஷ்டம் இருக்கிறதே, அது வேற யாருக்கும் வாராது. மூட்டையை தூக்கினால் பிணம். அசல் உன் மாதிரியே இருக்குது, எவன் இவனை இப்படி செய்திருப்பான்? ஆனந்தன், எந்த வேதாச்சலம் இவனை பழி தீர்த்தானோ அவன் பையிலிருந்ததை எடுக்கிறார்கள். மணி சொல்கின்றான், அட, கத்தை கத்தையாக காகிதம், டைரி, செம்பால் அடித்த காசு கூட இல்லை. ஆனந்தா, டைரியில் என்ன எழுதியிருக்கு என்று பார். அதற்கு மணி, இவன் சரித்திரம் எழுதியிருக்கு என்றான் ஆனந்தன். சரித்திரமா? எந்த ஊர் ராஜா? எத்தனை ராணிமார்? பாரப்பா பார். கேலி இருக்கட்டும் மணி, இவன் பெரிய சீமான் வீட்டு பிள்ளை, பெயர் பரமானந்தன், மேவார் விலாசம் இந்த பக்கம்தான். மேவார் விலாசமா? அப்படி ஒன்றும் இல்லையே, அங்கே ஒரு கிழம் அல்லவோ நடமாடிக்கொண்டிருக்கிறது. அது இவன் தாயார். படித்துப்பார். ஆனந்தா, ஒரு பிணம் உன்னை நடைப்பிணமாக்கி விட்டது. இந்த பிணம் உன்னை லட்சாதிபதி ஆக்கப் போகிறது. ஆ, உனக்கென்ன மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்கிறது. கிணற்றுக்கு உள்ளே போனது பராரி ஆனந்தன், வெளியே வந்தது பணக்கார பரமானந்தன். என்ன மணி, உனக்கென்ன பைத்தியமா? நான் பரமானந்தனா? ஆம், பரமானந்தன் கொலை செய்யப்பட்டது நமக்குத்தானே தெரியும். அதனாலே நீ பரமானந்தனாக ஊரில் உலவ வேண்டும். இனி அவனுக்கு பதிலாக நீ நேராக மேவார் விலாசத்தில் நுழைய வேண்டும். பரமானந்தனாக நான் உனக்கு பிரைவேட் செக்ரட்டரி. யாரை? வேதாச்சல முதலியாரையா என்று மணி கேட்க, ஆனந்தன், இல்லை, காளியை. ஓ, சரி.
மணி, உனக்கென்ன உடம்பு ஊறுகிறதா என்றான் ஆனந்தன். இல்லை, உன் வாழ்க்கை மாறுகிறது. பொருள் இல்லாமல் புலம்பினாய், இனி போக போகத்தில் புரளப் போகிறாய். முன்பு வேதாச்சலத்தால் வேதனை அடைந்தாய், இனி அவனை வெல்லலாம். ஆனந்தன் சொல்கின்றான், எப்படி மணி? என் அப்பன் பிணநாதன் அருளால். மணி, உனக்கு பைத்தியம், வேஷம் ஊரை ஏமாற்றும். அவன் தாயார் நமக்கு அந்த கஷ்டத்தை வைக்கவில்லை. அந்த அம்மாளுக்கு இரண்டு கண்களும் குருடு. உனக்கு எப்படி தெரியும்? மற்றதெல்லாம் தெரிந்தது போல. அந்த அம்மாளுக்கு கண் சௌக்கியம் இல்லாமல் இருந்தது. ஆபரேஷன் செய்து கண் குருடானது எல்லாம் டைரியில் இருக்கிறது. மணி, அப்படியானால் நான் பரமானந்தனாக நடித்தால் நம் சூது வெளியாகாதே? ஆகாது ஆகாது. பக்கத்துணை தான் இருக்கிறேன். பக்கத்துணை நான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. நான் போய் உடைகளெல்லாம் வாங்கி வருகிறேன். அது வரைக்கும் யார் கண்ணிலேயும் தென்படாதே. இதை பற்றி மூச்சு கூட விடாதே. அதிர்ஷ்டம் வந்து அணைத்து கொள்ளும் போது அடி முட்டாளாக இருக்காதே. நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். போகும் முன்பு இதற்கு போடப்பா என்று பிணத்திற்கு 4 கும்பிடு போட்டுவிட்டு மணியும் ஆனந்தனும் அங்கிருந்து கிளம்புகின்றார்கள். காட்சி 22. இடம் பாழுங்கிணறு அருகில். இருப்போர் மணி, ஆனந்தன். ஆனந்தன் மணி புதிய உடைகள் வாங்கி போட்டுக்கொண்டு வருகின்றார்கள். இடியட்! ஓ, நீயா ஆனந்தா? கவனி, டைரியில் உள்ள விஷயங்கள் நன்றாக ஞாபகம் இருக்கட்டும். கிழவியின் ஒரே மகன் நீ 10 வருஷ காலமாக சொந்த வீட்டை விட்டு புறப்பட்டு லண்டன், பாரிஸ் முதலிய இடங்களைச் சுற்றி இருக்கிறாய். தாயாருக்கு கண் ஆபரேஷன் என்று தெரிந்ததும் சொந்த ஊருக்கு திரும்பியிருக்கிறாய். ஞாபகத்தில் வைத்துக்கொள் என்று மணி ஆனந்தனிடம் சொல்ல, அதற்கு மணி, பரமானந்தன் கொலையின் காரணம் என்ன என்று பார்த்தோம் டைரியிலே. மணி பார்க்கிறான். விலை உயர்ந்த வைரங்கள் அவனிடம் இருந்தன. அதை உளவு தெரிந்தவன் எவனோ அவனை க்ளோஸ் பண்ணி மூடியிருக்க வேண்டும். அதை பற்றி உனக்கென்ன கவலை? மனுஷன் உனக்காகத்தான் அவுட் ஆகியிருக்கிறான். வா போகலாம். மணி ஆனந்தன் இருவரும் மேவார் விலாசத்தில். காட்சி 23. பரமானந்தன் இல்லம். இருப்போர் பரமானந்தன் தாயார், ஆனந்தன், மணி. பரமானந்தன் தாயார்: பரமானந்தா, இத்தனை வருஷம் கழித்தாகிலும் வந்து சேர்ந்தாயே, அதுவே போதும் பரமானந்தா. இந்த 10 வருஷம் நான் கஷ்டப்பட்டது போதும். இனிமே இந்த பாரத்தை என்னாலே தாங்க முடியாது. அம்மா, இனிமேலுமா உங்களுக்கு அந்த கஷ்டத்தை வைப்போம்? இனிமே வீட்டை விட்டு போறதில்லை என்று உங்க பிள்ளைகிட்டே சத்தியம் வாங்கிக்கிட்டேன் என்று மணி சொல்கின்றான். அதற்கு தம்பி, நீ யாரப்பா? நல்ல பிள்ளையாண்டானாக இருக்கிறாயே, உன் பெயர் என்ன தம்பி? அதற்கு பரமானந்தன், அம்மா, அவன் என் நண்பன், பெயர் மணி.
ஆனந்தன் சொல்கின்றான், மணி உனக்கென்ன உடம்பு? ஆமாப்பா, சிநேகிதனுக்கு சிநேகிதன், செக்ரட்டரிக்கு செக்ரட்டரி. ஆமாம்மா என்று மணி பரமானந்தனின் தாயாருக்கு பதில் சொல்கிறான். அப்போ அந்த தாயார் கேட்கின்றாள், என்னமாப்பா உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கவில்லை. பரமு, நீ நல்லபடியாக வந்து சேர்ந்ததுக்கு காளி கோவிலுக்கு ஒரு அபிஷேகம் செய்யலாம்னு இருக்கேன். அதற்கு பரமானந்தன் கோபமாக, காளி கோவிலுக்கு அபிஷேகமா? அம்மா, அபிஷேகம் எதற்கு? ஒரு ஃபஸ்ட்டு கிளாஸ் டீ பார்ட்டி வைப்போம். 4 பெரிய மனுஷங்க வந்து நம்ம பரமானந்தனை பார்க்கட்டுமே என்றான் மணி. மணி, அதுவும் நல்ல யோசனைதான், அப்படியே செய்திடுங்க அப்பா. மணி, எனக்கு ஒரு ஆசை என்றாள் பரமானந்தனின் தாய். என்னம்மா அது என்றான் மணி. என் காலத்திலேயே பரமானந்தனுக்கு ஒரு கல்யாணம் செய்து விடுவோம். ஓ அப்படியா, செய்து விடுவோம் செய்து விடுவோம் என்றான் மணி. பரமானந்தனுக்கு பொருத்தமான இடத்தையே மனசிலே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். யாரம்மா அது என்றான் பரமானந்தன். அவள்தான் நம்ம சரசா. சரசாவா? எந்த சரசா? வட்டியூர் வேதாச்சலத்தின் மகள் என்றாள் பரமானந்தத்தின் தாய். கோபமாக, என்ன என்ன வேதாச்சலத்தின் மகளா என்றான் பரமானந்தன். மணி அதற்கு, அட ஏம்பா கோபப்படுற அம்மா, பரமானந்தன் சில சமயங்களில் சந்தோஷப்படுறதும் கோபப்படுறதும் ஒன்று ஒன்று மாதிரியே இருக்கும். பல ஊர் சுற்றினதே கோளறு என்று அவன் கிடக்கிறான். கல்யாணத்தை நாம் நடத்திடுவோம் என்றான். அதற்கு பரமானந்தத்தின் ஆமா தாய், ஆமப்பா பரமானந்தா, மணி வா போகலாம் என்றாள். அம்மா டீ பார்ட்டி என்றான் மணி. பேஷா நடத்துங்கப்பா பரமு, இன்விடேஷன் என்றான் மணி. செக்ரட்டரி சார், எல்லாம் நீங்கள் பார்த்துக்கங்க என்று பரமானந்தன் சொல்ல மணி அழைப்பிதழ் எழுதுகிறான். வேலைக்காரி பாக்கியம் வருகிறாள். அப்பொழுது பாக்கியம், சார். அதற்கு மணி, ஓ நீயா? அதற்கு பாக்கியம், இந்தாங்க காப்பி, ரொம்ப thanks. நீ யாரம்மா என்றான் மணி. இந்த வீட்டிலே தான் 3 வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு வர்றேனுங்க என்றாள் பாக்கியம். ஓ ஐசி, உன் பெயர் என்ன? பாக்கியம். Beautiful name. என்னங்க டீ பார்ட்டியிலே ஒரு டான்ஸ் என்று பாக்கியம் கேட்க, பேஷா வைப்போம், அதிலே ஜமீன்தாரரின் மகள் சரசாவே வந்து ஆடினால் ரொம்ப நல்லா இருக்கும் என்றாள் பாக்கியம். அதுக்கென்ன பிரமாதம், அப்படியே செய்து விடுவோம் பாக்கியம். அப்பொழுது அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா என்று மணியிடம் கேட்க, போறியா? போறியா என்று மணி பாக்கியத்திடம் பேசுகின்றான். இவ்வாறு பரமானந்தனாக ஆனந்தன் மாறி பாக்கியம், மணி, பரமானந்தன் தாய், பரமானந்தன் பெயரில் இருக்கும் ஆனந்தன் இவர்களின் காட்சி உரையாடல் நிகழ்கின்றது. காட்சி 24. இடம் வேதாச்சல முதலியார். காட்சி 24. இடம் வேதாச்சல முதலியார் வீடு. இருப்போர் வேதாச்சல முதலியார், சொக்கன். வேதாச்சல முதலியார் பேசுகின்றார். ஐயா, நான் அயல்நாடு சென்று சுகமாக திரும்பியதை முன்னிட்டு நிகழும் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி சனிக்கிழமையன்று என் இல்லத்தில் நடக்கும் தேநீர் விருந்துக்கு தாங்கள் தங்கள் குடும்ப சகிதமாய் வந்து என்னை ஆசீர்வதிக்க வேணுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு பரமானந்தன், மேவார் விலாசம். அதற்கு சொக்கன், போக வேண்டியதானுங்களே டீ பார்ட்டி. சீ கழுதை, உன்னை ஆருமடா, உன்னை ஆருடமா கேட்டேன், உன்னை ஆருடமா கேட்டேன். சீ கழுதை, உன்னை ஆருடமா கேட்டேன். என்னமோங்க ஊரு பூரா பேசிக்கிறாங்க ஒரு சந்தோஷகரமான செய்தின்னு. அது என்னடா சந்தோஷகரமான செய்தி? சூட்சமமாக சொன்னா கோபிச்சுக்கிறீங்களே. பெரிய அரசியல்வாதி இவர், சூட்சமமாக சொல்கிறாராம். விளக்கமாக சொல்லுடா கழுதை. பரமானந்த முதலியார் இந்த ஊருக்கே பெரிய பணக்காரராங்க. ஆமாம், பணக்காரங்க தான், யார் இல்லை என்று சொன்னாங்க? நல்ல சொத்து, பூர்வீக குடும்பம், ஒரே மகன், நல்ல கீர்த்தி. அவர்தான் உங்களுக்கு மருமக பிள்ளை ஆக போறாருன்னு ஊரெல்லாம் ஒரே பேச்சா இருக்குது. சொக்கா, நீ சொன்னபடி நடந்துட்டா இந்த பக்கத்திற்கே பக்கம் என்ன, இந்த ஜில்லாவிற்கே நம் குடும்பத்திற்கு ஒரு தனி கீர்த்தி. அது நடக்கணுமே. நடத்திடலாமுங்க, என்ன பிரமாதம். இதென்னடா இப்பவே நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரன் மாதிரி பேசுகிறாய்? பின்னே என்னங்க புரிந்து கொள்ளாமலே பேசுறீங்களே. நம்ம சரசா அம்மாவை டீ பார்ட்டியிலே நாட்டியம் ஆடணும்னு கேட்டிருக்காங்களே, அதிலே தெரியலிங்களா? டேய் சொக்கா, இருக்குடா உனக்கும் கொஞ்சம் மூளை என்று வேதாச்சல முதலியார் சொல்ல. காட்சி 25. இடம் பரமானந்தன் வீடு. இருப்போர் மணி, பரமானந்தன், வேதாச்சலம், சரசா மற்றும் விருந்துக்கு வந்திருப்பவர்கள். பரமானந்தா, ஆடம்பரமாய் இரு. டீ பார்ட்டிக்கு வருகிற ஆட்கள் உன்னை கண்டு அப்படியே சொக்கிவிட வேண்டும் என்றான் மணி. பார்ப்போம், எவனொருவன் வருவானோ என்னென்ன கேட்பானோ, எவனவன் வருவானோ என்னென்ன கேட்பானோ என்றான் பரமானந்தன். சட், கோழையைப் போல் பேசாதே. இப்பொழுது நீ ஏழை அல்ல. கமான் என்று கூப்பிட்டவுடனே ஓடி வர பணியாட்கள். இரும்பு பெட்டியில் இருக்கிறது 2 லட்சம் ரூபாய். பூமி இருக்கிறது, கார் பங்களா இருக்கின்றன, நகை, வேலை செய்ய வேண்டிய ஆட்கள் இருக்கின்றனர் என்றான் மணி. மணி, இதையெல்லாம் பிறர் சொத்தென்று நினைக்கும்போது திகிலாக இல்லையா? கோழை போல் பேசாதே. எந்த பொருளும் ஒருவனிடம் இருக்கும்போது அது அவனுடையது. அதற்கு முன்பு அது வேறொருவர் உடையது. ஆதலால் நீ எதை எதையோ எண்ணி ஏமாளியாகாதே. ஆடம்பரமாக இரு. யாராவது வந்து ஏதாவது கேட்பார்கள். உதாரணமாக ஒருவன் வந்து, மிஸ்டர் பரமானந்தன், நீங்கள் எத்தனை நாட்கள் பாரிஸிலே வாசம் செய்தீர்கள் என்று கேட்பான். நீ புருவத்தை நெளித்துக் கொள். சுருள் சுருளாகப் புகைவிடு. அலட்சியமாக அவனைப் பார். பாரிஸ் மிஸ்டர், அது தானே எங்களுக்கு ரெஸ்டிங் பிளேஸ் என்று நீ சொல்ல வேண்டும். உடனே நான் ஆரம்பித்து விடுகிறேன். Paris beautiful city, Paris scent, அது இது அப்படி இப்படி என்று திணற அடித்து விடுவேன். பிறகு தண்ணீர் தெளித்தல்லவா எழுப்ப வேண்டும். பதில் கூற முடியாத சில கேள்விகள் வருமே. எவனாவது பாரிஸுக்கும் லண்டனுக்கும் கப்பல் கட்டணம் எவ்வளவு என்று கேட்டால்? என்றான் பரமானந்தன். பயப்படாதே. அலட்சியமாக, we travel only by plane. That is enough. That is enough. Mani, இவ்வளவு கூத்து ஆட வேண்டியதிருக்கிறதே. அது இந்த இடத்துக்குத் தேவை ஆனந்த். நீ இப்போது குடியேறி இருக்கிற உலகம் இருக்கிறதே, அது பணக்கார உலகம். மிகவும் விசித்திரமானது. ஆம், முட்டாள் புத்திசாலியாகப் போற்றப்படுவான். வீரன் கோழைப் பட்டம் பெறுவான். கோழை வீரன் பட்டம் பெறுவான். அவலட்சணமாக இருந்தாலும் அழகனாகக் கருதப்படுவான். ஆனால் இது முறையா? சரியா? நாமும் இதை ஏற்றுக் கொள்ளத்தான் வேண்டுமா? என்றான் பரமானந்தன். ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை ஆனந்த். இந்த உலகத்திலிருந்து நம்மை அடிமை கொண்டுள்ளவர்களை நாம் ஆட்டி வைக்க வேண்டுமென்றல்லவா சொல்லுகிறேன் ஆனந்தா. அகில உலகத்தை ஆட்டி வைக்கும் பணம் இருக்கிறதே, அதை நீ இப்பொழுது ஏராளமாகப் பெற்றிருக்கிறாய். ஆகையால் நீ எதைச் செய்தாலும் தகும், என்ன சொன்னாலும் நடக்கும். வா, போகலாம். தேநீர் விருந்துக்கு இருவரும் வருகின்றனர். மணி சொல்கின்றான், இவர்தான் வட்டியூர் ஜமீன்தார் உயர்திரு வேதாச்சல முதலியார். பெரிய மனிதர். முதலியாரை பார்த்து, நிறைய தெரியும் உங்களைப் பற்றி. ஆனால் பார்க்கத்தான் இல்லை. சீமாட்டிகளே, சீமான்களே, நான் பல வருஷ காலமாய் ஐரோப்பா தேசத்திலே சுற்றி கொண்டிருந்து விட்டேன். அதனால் உங்களில் பலரை காணும் பாக்கியம் இல்லாமல் போய்விட்டது. எங்கள் பூர்வீக ஜமீனை விட்டுவிட்டு இந்த பக்கம் வந்தவுடனே அதே சோகத்தால் மெலிந்து போனேன். டாக்டர்கள் நான் ஐரோப்பா செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். தாயாரை அப்போது விட்டுவிட்டு சென்றவன் இப்போதுதான் திரும்பி இருக்கிறேன்.
ஆதலால் இனி என் தாயாரையும் வீட்டையும் விட்டு போகிறதில்லை என்று தீர்மானித்து விட்டேன். உங்களை எல்லாம் சந்திப்பதற்காகவே இந்த டீ பார்ட்டி ஏற்பாடு செய்தேன். அழைப்பை ஏற்று என்னை கௌரவப்படுத்தியதற்காக வந்தனம். எல்லோரும் கைத்தட்டுகின்றார்கள். லேடிஸ், ஓ எக்ஸ்கியூஸ் மீ தோழர்களே, ஸ்ரீமதி சரசாதேவியின் நடனத்தை நீங்கள் கண்டு களித்தீர்கள், பார்த்து ரசித்தீர்கள். அவர்கள் இந்த டீ பார்ட்டியிலே நடன விருந்து அளிக்க வேண்டுமென்று நான் ஆசித்தேன். என் நண்பர் மிஸ்டர் பரமானந்தன் அவர்களும் அதை ஆமோதித்தார்கள். அழைப்பை ஏற்றுக்கொண்டு அம்மையாரும் தன்னுடைய பொறுப்பை செய்து முடித்தார். ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, இங்கு உள்ள அனைவரும் கண்டு மகிழும்படி நடத்தியும் தந்தார். அதற்காக அவருக்கும் அவரது தோழியாருக்கும் உங்கள் சார்பாகவும் மிஸ்டர் பரமானந்தன் சார்பாகவும் என் நன்றி, வந்தனம். மீண்டும் கைத்தட்டல். அன்புமிக்க நண்பர்களே, பரமானந்தன் நமக்கு அளித்துள்ள டீ பார்ட்டி உண்மையிலேயே நமக்கு பரமானந்தமாக இருந்தது. அது அவருக்கு தெரியுமோ தெரியாதோ, நான் அவருக்கு ஒரு பரமானந்தன். நான் அவருக்கு ஒரு விதத்திலே உறவினன். சில வருஷங்களுக்கு முன் அவர் இங்கு வந்து குடியேறினார்களே தவிர அப்பொழுது அவர் யார்கிட்டேயும் நெருங்கி பழகியதில்லை. திடீரென்று ஒரு நாள் கப்பலேறி விட்டார். அதற்கு பிறகு நான் அவருடைய தாயாரை அடிக்கடி போய் பார்த்ததுண்டு. அந்த அம்மா ஒரு நாள் வேடிக்கையாக என்னிடம், உங்கள் மகள் சரசாவை என் மகனுக்கு கல்யாணம் செய்துவிட வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் எல்லாம் நம்ம கையிலா இருக்கிறது, கடவுள் செயல் என்று சொன்னேன். பரமானந்தனுடைய தயாள குணமும் அடக்கமும் நன்னடத்தையும் ஒழுக்கமும் நம் குலத்திற்கே பெருமை தரக்கூடியது. ஆதலால் நான் பரமானந்தனுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார் வேதாச்சல முதலியார். கைத்தட்டல். எல்லோரும் கைத்தட்டுகின்றார்கள். தம்பி பரமானந்தம், நான் வரட்டுமா என்றான் வேதாச்சல முதலியார். சரி செய்யுங்கள். மா மா. அடே மாமா என்றுதான் சொல்ல வேண்டும் என்றான் மணி. அதற்கென்ன, தம்பி இஷ்டப்பட்டால் என்றார் வேதாச்சல முதலியார். இஷ்டம் என்னங்க, கல்யாணத்தை நடத்திடுவோம் என்றான் மணி. அப்ப சரி என்றார் வேதாச்சலம். பரமானந்தனுக்கும் சரசாவுக்கும் கல்யாணம் நடக்கிறது. கல்யாணம் நடந்த பிறகு பரமானந்தன். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடூஉ முனைவர் சாரதா சுப்பிரமணி. அடுத்து காட்சி 26இனை தொடர்ந்து சுவைப்போம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.